கிரியானா என்ன, யார் உருவாக்குனா, எங்கேருந்து வந்துச்சு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குவோம். இது வந்து மகாபாரதத்தில் மகாவிஷ்ணு அர்ஜுனனுக்கு கர்ம யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் நீ நீங்க வேணும்னா இந்த கிரியா யோகத்தை எடுத்தால் மட்டும்தான் நீ கர்ம யோகத்திலேருந்து விடுபடுவாய் அப்படின்னு சொல்லி அர்ஜுனனுக்கு சொல்கிறாரு உபதேசம். ஏன் அப்படி உபதேசம் கொடுக்குறாரு அப்படின்னா, துரியோதனுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையே சண்டை தகராறு நடக்கும் பொழுது அப்போது துரியோதனன் எல்லாமே மாடு பிறப்பு, அர்ஜுனன் அப்படின்னு சொல்லும்போது தெய்வ பிறப்பு. ஏன்னா தெய்வத்தினால தான் அவங்கெல்லாம் பிறந்தைய. அதனால் அவங்களுடைய தெய்வம் தோற்று போனதாக இருக்கக்கூடாது இந்த இயற்கையில். இறைவன் தான் வந்து எல்லாத்துலேயும் மேலே இருக்கணும் அப்படிங்கிறத இறைவனே முடிவு பண்ணி வேண்டாம் இந்த, ஏன்னா அவ்வளோ வித்தைகளை கற்றுக்கொண்டவர்கள் துரியோதனன் கூட. எல்லாத்துக்குமே எல்லா வித்தையும் தெரியும் அவங்களுக்கு. அவங்க வந்து தெய்வத்தையும் எதிர்க்கிற அளவுக்கு இருக்கிறாங்கன்னா பாருங்கள் எவ்வளோ வித்தைகளை கற்றுருப்பாங்க இவ்வளோ மாண்ட பிறப்புல அப்படிங்கிறது மிகப்பெரிய ரகசியம். அப்போ தான் அவர் நினைக்கிறாரு, சரி அவனை வெல்ல முடியாது, ஒரே வழியாக இதிலிருந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லி அர்ஜுனுக்கு வந்து கிரியா யோகம் எடு அர்ஜுனா, உன்னோட கர்ம யோகத்தை வந்து நீ விடுபடுவாய் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தான் அவர் வந்து கிரியா யோகத்தை எடுக்கிறாரு. அவர் தவசிகள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் அவங்களுடைய நாட்டில் இருக்கிற அனைவரும் கொடுக்குறாங்க. அதிலிருந்து கொஞ்சம் காலப்போக்கில் ஏசனார் கைக்கு வருது. ஏசனார் கையிலிருந்து அப்புறம் பாபாஜி கைக்கு வருது. பாபாஜி கையிலிருந்து பல சித்தர்கள், மகான்கள், தவசிகள், முனிவர்கள், சித்தர்கள் இந்த மாதிரி எல்லாருக்கும் வருது. எல்லாருக்கும் வந்து கடைசியாக யுக்தேஸ்வரி, மகாசாயா, அடுத்தது யோகானந்தர், இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்காக தொன்று தொட்டு வந்துகிட்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த கிரியா யோகம்னா என்ன, பாபாஜினா என்ன, நம்ம ரஜினிகாந்த் தான் நமக்கு தமிழ்நாட்டில் முதல்ல அறிமுகப்படுத்தினார். அவருக்கு ஒரு நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த கலை வந்து மறைஞ்சு போயிருக்கும், தெரியாமல் இருந்திருக்கும், இன்னும் எவ்வளோ நாள் கழிச்சு மறந்தால் தெரியாது. ஆனால் இருந்தாலும் அவர் ஒரு பாபாஜின்னு படம் எடுத்தார். அப்புறம் எல்லோரும் பார்த்தோம், அதில் இன்னும் கொஞ்சம் விவரம்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ இது யாரெல்லாம் உருவாக்கணும் அப்படின்னா, ஆப்பிள் ஃபோன் நிறுவனத்துக்காரர் எடுத்தார். ஆப்பிள் ஃபோன் பெரிய அளவில் எனக்கு வியாபாரம் ஆகணும் அப்படின்னு கிரியை எடுத்தார், பிரபலமானார். ரஜினிகாந்த் நான் சூப்பர் ஸ்டாராக இருக்கணும் அப்படின்னு எடுத்தார், அவரும் பிரபலமானார். மகாத்மா காந்திஜி இந்த நாட்டில் மிக சிறப்பான ஒரு புகழ் பெறணும்னு நினச்சார், அவரும் சிறப்பானார். காஞ்சி காமகோடி நானும் மிகப்பெரிய ஒரு சாமியாக இருக்குன்னு நினச்சார், அவரும் ஆனார். சீரடி சாய்பாபா அவரும் கிரியை எடுத்தவர். ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற மிகப்பெரிய சாமியார்கள் அத்தனை பேருமே கிரியா பயிற்சி கற்றுக்கொண்டவர்கள். அதுக்குண்டான எல்லா ஆதாரங்களும் உண்மையான ஆதாரங்கள் இருக்கிறது. ஆனால் கிரியா யோகத்தை மட்டும் எந்த புத்தகத்திலேயோ ஓலைச்சுவடியிலையோ கல்வெட்டுலேயோ இதிலையோ எழுதப்படவில்லை.
இது எப்படின்னா குரு மூலியமாக மட்டும்தான் வந்ததா இல்லையோ, இதை சில காலங்கள் வந்து அவங்க பயன்படுத்தி அடுத்துக்கு சொல்லிட்டு போகிறது, அந்த மூலியமாக தான் இதை கொண்டுட்டு வந்திருக்காங்க. இன்ன வரைக்கும் இந்த கிரியா யோகம் யாருடைய மூலியமாக எங்கே இருக்குது, எந்த கிரியா யோகம் சிறப்பானது, எப்படி கிரியாவை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது நமக்கு தெளிப்படாமல் இருக்குது. இப்போ இது எத்தனை வகை இருக்குது அப்படின்னா 136 வகைங்கிறாங்க, 436 வகைங்கிறாங்க. எந்த வகை கண்டு எங்கே கற்றுக்கிறது, இது எப்போ கற்றுக்கிறது, எப்போ தெரிஞ்சுக்கிறது, வயசும் போக போகுது நமக்கு, இனிமேல் எப்போ கற்றுக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி போயிட்டுருக்குது. அதனால் நான் ஒரு காலகட்டத்தில் வடநாடு போனேன். என்னுடைய சூழ்நிலையினால் பாதிக்கப்பட்டு நான் போய் அங்கே தங்கியிருந்தேன். அங்கே ஒரு முனிவர்கள் மூலிமா நான் கற்றுக்கிட்ட விஷயத்தை அவர் வந்து எனக்கு கொடுத்தார் இந்த பயிற்சியை. அதை எடுத்ததுனால என்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றம் அடைஞ்சிது. நான் வந்து நிறைய பேத்துக்கு கொடுத்தேன், அவங்கெல்லாம் அந்த மாற்றத்தை அடைஞ்சாங்க. அந்த அடைஞ்சதுனால இதில் ஒரு உண்மை இருக்குது, இதான் வந்து ஒரிஜினல் கிரியா அப்படிங்கிற மாதிரி அவர் சாமி சொன்னார். ஆனால் யார் ஒரிஜினல் எது டூப்ளிகேட்லாம் சொல்ல முடியாது. ஆனால் எது வேலை செய்யுதோ அதுதான் ஒரிஜினல்ட்டு போக வேண்டியது, வேறு வழி இல்லை. இல்லை யார் வந்து ரெக்கார்டு பிரகாரம் காட்டுறதுக்கு ஆதாரங்கள் கிடையாது. அப்போ இந்த கிரியா வந்து மிகப்பெரிய சக்தியும் பேராற்றலையும் கொடுத்தது. அப்போ இந்த கிரியாவை இன்னும் ஆயிரக்கணக்கான பேருக்கு கொடுக்கும் பொழுது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கொடுத்து பார்த்தோம். இன்றைக்கி ரொம்ப பிரம்மாண்டமாக போயிட்டுருக்குது. ஆயிரக்கணக்கான பேர் உலகம் மக்கள் அத்தனை பேர் கற்றுக்கிறாங்க. இன்றைக்கி 127 நாட்டில் கொடுக்குறோம். அதே மாதிரி இன்றைக்கி பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் முதல் முதலையாக பவானியில் மகாசிவராத்திரி விழாவை ஒரு 5000 பேர்த்து வச்சு கொண்டாடினது முதல் விழாவை சிறப்பாக கொண்டாடினேன் நான். அது ஒரு சிறப்பாக இருந்தது. அதே மாதிரி இன்றைக்கி ஒவ்வொருவரும் கிரியா கற்றுக்கணுங்கிறது.